கொல்லம், பத்தன்மிட்டா, ஆலப்புழா மாவட்டங்களில் நூற்றி ஒரு மலைநாடுகள் இன்றும் உள்ளன. இது நூறு துரியோதனர்கள் மற்றும் அவர்களது சகத்தியான துச்சலையின் ஆட்சி பிரதேசங்கள். அவற்றில் முப்பது மலைநாடுகளை நாங்கள் கள ஆய்வாக நேரில் பார்வையிட்டோம். அவர்கள் வாழ்ந்து ஆட்சி செய்த கொட்டாரங்கள் தான் இன்று அம்மக்களின் வழிபாட்டு தலங்கள். அங்கே அல்தரா என்று அழைக்கப்படும் மேடைகள் தான் அவர்களின் வழிபாட்டு பொருள். அல்தரை என்பதே அல்தரா. அதன் பொருள் தரை அல்ல, அதாவது மேடை என்பதே. யூதர்களின் தேவாலயங்களிலும் கிறித்துவ தேவாலயங்களிலும் உள்ள மேடை போன்ற வழிபாட்டிடங்களை அல்டார் என்று அழைப்பது எப்படி என்று இப்போது புரிகிறதா? அல்தரா தான் அல்டார் ஆகியுள்ளது. தமிழகத்தில் சித்தர்களை சீவசமாதி செய்து அவ்விடத்தில் மேடை கட்டி அதன் மீது சிவலிங்கம் வைக்கிறோம் அல்லவா? அதே போன்ற வழிபாடுதான் குறவர்களின் வழிபாடு. அது நீர்மூழ்கிக்கு முன்பு தமிழகத்தில் காணப்பட்ட வழிபாட்டு முறை. அப்போது உருவ வழிபாடு இல்லை. அதை கேரள மலைக்குறவர்கள் இன்றும் கடைபிடிப்பது விந்தையிலும் விந்தை. இது கள ஆய்வின் போது நாங்கள் கண்டுணர்ந்த அதிசயம். இந்த நூத்தி ஒரு மலைநாடுகளில் ஒவ்வொன்றிலும் உள்ள அல்தராக்கள் அந்தந்த மலைநாட்டின் துரியோதனின் நினைவாக எழுப்பிய அல்தராக்கள். குருஷேத்திர போரில் வீர மரணமடைந்த குறவர்களான இவர்களை இம்மக்கள் இன்றும் வழிபடுகின்றனர். மற்றபடி தங்களின் பொதுக் கடவுளான சிவனையோ காளியையோ கூட இவர்கள் உருவத்தால் வழிபடுவதில்லை. இது நம்மை அதிர வைக்கும் ஆச்சரியமான உண்மை. ஆனால் குறவர்கள் சிவனை சிவப்பு வண்ணத்தாலும் காளியை கருப்பு வண்ணத்தாலும் இன்றும் வழிபடுகின்றனர். அதனால்தான் அவர்களின் மலைநாடுகளில் சிவப்பு நிற கொடியும் கருப்பு நிற கொடியும் நம்மால் காண முடிகிறது. மனித உருவத்தில் உள்ள சிவனை குறிக்கும் சிவப்பு நிற கொடியும் அவர்களின் வழிபடு பொருளான அல்தரா எனப்படும் மேடைகளில் சிலவற்றின் மீது காணப்படும் சிவலிங்கமும் காளையும் மட்டுமே அவர்களின் சிவ வழிபாட்டை உறுதி செய்யும் ஆவணங்கள். ஆக குறவர்கள் தங்களின் கடவுளான சிவனையும் காளியையும் உருவத்தால் வழிபடவில்லை என்பதும், சிவப்பு நிறக்கொடி சிவ வழிபாட்டையும் கருப்பு நிறக்கொடி காளி வழிபாட்டையும் குறிக்கிறது என்பதும் நாம் கண்டறியும் உண்மை. அதனால் அப்ரஹாமிக் ரிலீஜன்ஸ் என்று அழைக்கப்படும் ஜுடாயிசம், இஸ்லாம் போன்ற மதங்களில் கடைபிடிக்கப்படும் உருவமில்லா வழிபாடு குமரிக்கண்டத்திலேயே கடைபிடிக்கப்பட்ட வழிபாட்டு முறையின் நீட்சிதான் என்று இன்றைய கேரள குறவர்கள் மூலமாக நாம் உணர்கிறோம். யூதர்கள் தங்களோடு அன்றே எடுத்துச் சென்ற கடவுளாகிய சிவனே யூதர்களின் இன்றைய யெகோவா என்ற யாகோவன் எனும் தட்சிணாமூர்த்தி. குறவர்களைப் போலவே யூதர்களும் தங்களுடைய கருப்பு ஆடையால் காளி வழிபாட்டை உறுதி செய்கின்றனர்.